Krishna Jayanthi இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரலாறு, சிறப்புகள், குழந்தை வரம் பெற விரத முறை, பூஜை நேரம், நெய்வேத்தியம், வழிபடும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளான ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவர்கள், மனிதர்கள், உயிரினங்கள், தன் பக்தர்கள், இந்த உலகம் என எல்லாவற்றையும் காக்கும் பொருட்டு பல அவதாரங்கள் எடுத்துள்ளார். அப்படி பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரங்களின் ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். பகவான் கிருஷ்ணர் கீதையில் பரித்ராயான சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என தெரிவித்துள்ளார். அதாவது எப்பொழுதெல்லாம் உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட யுகம்தோறும் நான் அவதரிப்பேன் என்பதே இதன் பொருளாகும். அதன்படி துவாபர யுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு கிருஷ்ண பரமாத்மாவாக அவதரித்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் கண்டவர் மனதை கவரும் அழகுடன் கோபியர் கொஞ்சும் ரமணனாக விளங்கினார். கம்சனை கொன்று பஞ்ச பாண்டவர்களை காத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். பல அசுரர்களை அழிக்கவும் மகாபாரத யுத்தத்தின் மூலம் நீதியை நிலைநாட்டி தர்மம்தான் எப்போதும் வெல்லும் என்பதை உணர்த்தி காட்டினார் கிருஷ்ணர். இப்படி பரமாத்மாவாகிய கிருஷ்ணர் அவதரித்த திருநாள் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி என்று சொல்லப்படுகின்றது. கிருஷ்ணா கண்ணா என்றாலே நம் மனது ஆனந்தத்தில் ஆழ்ந்திடும். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். கண்ணை போல நம்மை காப்பவர் என்பதால் அவரை கண்ணா என்றும், வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவர் என்பதால் முகுந்தா என்றும் அவரை நாம் அழைக்கின்றோம். கிருஷ்ணரின் லீலைகள் மக்கள் அனைவரும் ரசிக்கும்படியாக இருந்தது. அதே சமயம் மக்களுக்கே தெரியாமல் அவரின் லீலைகள் மூலம் அரக்கர்களை அழித்தும் சமுதாயத்தை காத்தும் அவர் பல விஷயங்களை செய்து மக்களை காத்தார். மகாபாரத போரின் போது அர்ஜுனனிடம் தர்மங்களை உணர்த்திய தருணத்தை நாம் இன்றும் இந்து சமயத்தின் புனித நூலாக பகவத்கீதை என்ற பெயரில் படித்து வருகின்றோம். அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி தினத்தை கொண்டாட தயாராவோம். இது ஆண்டுதோறும் கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடுகின்ற இந்து சமய விழாவாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் எட்டாம் நாளான அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் இந்த விழா நிகழ்கின்றது.
ஆங்கில நாட்காட்டியின்படி இது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் வருகின்றது. இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய இந்து பண்டிகைகளில் ஒன்று கிருஷ்ணர் பிறந்த நாளாகும். அஷ்டமி என்பது கிருஷ்ணர் அவதரித்த திதி. ரோகிணி என்பது கிருஷ்ணருடைய அவதார நட்சத்திரம். கோகுல அஷ்டமி என்பது ஒரு சில மரபினர்கள் அஷ்டமியை கணக்கிட்டு வரக்கூடிய நாளான ஜெயந்தியாக கொண்டாடுவார்கள். பெருமாளை அடிப்படையாக கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு வைகானச ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம் என இரண்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டுள்ளது. வைகானச ஆகமத்திற்கு அஷ்டமி முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அதுவே பாஞ்சராத்திர ஆகமத்திற்கு அஷ்டமியினுடைய மிச்சமும் ரோகிணி நட்சத்திரத்தின் மிச்சமும் முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. பல வருடம் இரண்டும் ஒன்றாக வரும், இரண்டும் தனியாக கூட வரும். அதற்கு ஏற்பது போல அந்த நாளை வழிபடுகிறார்கள். வீட்டில் வழிபடுவோர் கோகுல அஷ்டமியன்றும், கோவிலுக்கு சென்று வழிபடுவோர் பாஞ்சராத்திர ஜெயந்தி அன்றும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இந்த ஆண்டு கோகுல அஷ்டமி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையன்று கொண்டாடப்படுகின்றது. அஷ்டமி திதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு முடிவடைகிறது. ரோகிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. பூஜை செய்ய உகந்த நேரம். கிருஷ்ணர் நடுநிசியில் பிறந்ததாக கருதப்படுவதால் பூஜைகள் மாலை நேரத்தில் செய்வது உகந்தது. நீங்கள் ஒன்பது மணிக்கு மேலாக அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த வரலாறு. கம்சன் எனும் அரக்கனின் மரணம் தன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையின் கையால் தான் ஏற்படும் என அசரீரி கேட்டது. கம்சனின் தங்கையான தேவகிக்கு வாசுதேவருடன் திருமணம் முடிந்தது. கம்சன் தன்னை அனைவரும் கடவுளாக போற்ற வேண்டும் என விரும்பி வாசுதேவர் தேவகியை சிறையில் அடைத்தார். அவர்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் ஈவு இரக்கமின்றி கொன்றான். எட்டாவதாக பிறந்த கிருஷ்ணரை காப்பாற்ற யமுனை நதிக்கரையை கடந்து கோகுலத்தில் யாதவ குலத்தை சேர்ந்த நந்தகோபர் யசோதை தம்பதியிடம் கொண்டு சேர்த்தார் வாசுதேவர். கோகுலத்தில் அனைவரின் செல்ல பிள்ளையாக வளர்ந்து பல அற்புதங்கள் லீலைகளை நிகழ்த்தினார் கிருஷ்ண பரமாத்மா. வளர்ந்து இளைஞன் ஆனதும் கம்சனை வதைத்தார். பின்னர் மகாபாரத போர் என கிருஷ்ணரின் லீலைகள் நீண்டு கொண்டே செல்கின்றது. விரதமுறை.
கிருஷ்ணரின் மிக தீவிர பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று உணவு இல்லாமல் விரதம் மேற்கொள்கிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று காலை முதல் உணவு உண்ணாமல் மாலை பூஜையெல்லாம் முடித்துவிட்டு இரவு சந்திரனை தரிசித்துவிட்டு பிறகு உணவு உண்பார்கள். கிருஷ்ண பரமாத்மா பிறந்த போது மூன்று பேர் மட்டுமே விழித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். எனவே பூஜையெல்லாம் முடித்துவிட்டு சந்திர தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். பூஜை முறை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து பூஜை செய்யும் இடத்தில் மாக்கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்க வேண்டும். வீட்டின் நுழைவாயிலில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாத சுவட்டினை மாவால் பதிவு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் ஆலிலை கிருஷ்ணர் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டிற்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பூஜைக்கு வேண்டியதெல்லாம் தயார் செய்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். நீங்கள் வருடந்தோறும் கிருஷ்ண பகவானின் சிலை வைத்து பல காலமாக பூஜை செய்கிறீர்கள் என்றால் அவரையே வைத்து வணங்கலாம். அல்லது புதிதாக கிருஷ்ணர் சிலை வாங்கி பூஜை செய்ய போவதாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணருக்கு சந்தன பொட்டு வைத்து மஞ்சள் நிற ஆடை அணிவிக்க வேண்டும். பிறகு நகையெல்லாம் போட்டு உங்கள் விருப்பப்படி அலங்காரம் செய்து விடுங்கள். கிருஷ்ணரின் அடையாளமான மயில் தோகையை வைத்து அலங்காரம் செய்யுங்கள். துளசி மற்றும் வாசனை மலர்களை சாற்றுங்கள். சிலை இல்லாமல் படம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் படத்தை துடைத்து சந்தன பொட்டு வைத்து துளசி மற்றும் வாசனை மலர்கள் சாற்றுங்கள். கிருஷ்ண பகவானின் சிலையோ படமோ வீட்டில் இல்லை என்றாலும் சரி, நாராயணரின் படத்தை வைத்து பூஜை செய்யலாம். சாலக்கிராமம் இருந்தால் அதையும் வைத்து கொள்ளலாம். சிலையாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, கீழே தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பலகை வைத்து அதன் மீது ஒரு வெள்ளை துணி போட்டு அதன் மீது வைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக ஒரு வாழை இலையில் வெண்ணெய், தயிர், அவல், முறுக்கு, சீடை, லட்டு, நாவல் பழம் மற்றும் இனிப்பு வகைகள் என உங்களால் எது முடியுமோ அதை சமர்ப்பிக்கலாம். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் உட்பட இனிப்பு பலகாரங்கள் பிடிக்கும். அதனால் நம்மால் முடிந்த அளவு இனிப்புகளை செய்து வழிபடுவதோடு பூஜையில் வெண்ணெய் இடம்பெறுவது கட்டாயம். அதேபோல் குசேலனின் அன்பை அவர் கொண்டு வந்த அவல் மூலம் வெளிப்படுத்தினார். அதனால் எந்த ஒரு பலகாரத்தையும் செய்ய முடியவில்லை என்ற நிலையில் இருப்பவர்கள் கலங்காமல் பூஜையில் அவல் மற்றும் வெண்ணெய் வைத்தாலே போதும், கிருஷ்ண பரமாத்மா மனதார ஏற்றுக்கொள்வார். கிருஷ்ணர் கீதையில், நீ எனக்கு ஒரு இலையை கொடு, அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு, எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்று கூறியுள்ளார். நெய்வேத்தியமெல்லாம் சமர்ப்பித்து விட்டு உங்கள் வேண்டுதல்களை அவரிடம் சமர்ப்பித்து விடுங்கள். முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுவோர் கிருஷ்ணா கண்ணா கோவிந்தா, அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்திக்குள் உங்களைப் போலவே அழகிய மழலை செல்வ வரத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று கணவனும் மனைவியும் ஒன்று சேர வேண்டி வழிபடுங்கள். பிறகு கிருஷ்ணரின் காயத்ரி மந்திரமான ஓம் தேவகி நந்தாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத் என்ற மந்திரம் சொல்லலாம். இல்லை என்றால் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற மந்திரம் சொல்லலாம். மாயக்கண்ணனின் பெயரான ஸ்ரீ கிருஷ்ணா என்ற நாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் நம் மனதில் இருக்கும் பயம் நீங்கி எதையும் செய்து முடிக்கும் நம்பிக்கை உண்டாகும். பிறகு கிருஷ்ணர் அருளிய கீத உபதேசத்தை பாராயணம் செய்யலாம். அவரது நாமங்களை சொல்லுவதும் கிருஷ்ணர் குறித்த பாடல்களை பஜனையாக பாடி வழிபடுவதும் வழக்கம். பிறகு கிருஷ்ணரின் நூற்றி எட்டு திருநாமங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். கிருஷ்ணருடைய நூற்றி எட்டு திருநாமங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. பிறகு வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். வழிபாடெல்லாம் நிறைவு செய்துவிட்டு அன்றைய தினம் முழு மனதோடு தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யுங்கள். பலன்கள். கிருஷ்ண பகவான் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுல அஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாளில் நாம் கிருஷ்ணரை முழு மனதுடன் விரதமிருந்து வேண்டினால் நம்மை காத்தருள்வார் கிருஷ்ண பகவான். குழந்தை வரம் வேண்டுவோர் மேற்கொள்ள வேண்டிய முக்கிய விரதமாக கிருஷ்ண ஜெயந்தி விரதம் பார்க்கப்படுகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண பகவானை அன்றைய தினம் வேண்டி வழிபட்டால் அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகைக்குள் உங்கள் வீட்டில் மழலை செல்வம் தவழும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த விரதத்தை கடைபிடித்தால் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைவனை முழு மனதோடு வழிபட வேண்டும் என்பதை விளக்கும் விதமாக பாஞ்சாலி துகில் உரியப்படும் போது கையால் மானத்தை காக்க போராடிய போது காப்பாற்றாமல் இனி எல்லாம் நீயே என முழுமையாக சரணடைந்த போது அவருக்கு துயில் கொடுத்து காத்து ரட்சித்தார் கிருஷ்ணர். எனவே நாமும் முழு மனதோடு கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதமிருந்து கிருஷ்ண பரமாத்மாவை உள்ளன்போடு நம் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்து நம் பிரார்த்தனைகளை அவர் திருக்காலடியில் சமர்ப்பித்து சரணாகதி அடைவோம். கிருஷ்ணரை வழிபட்டு அனைத்து சகல நலன்களையும் பெறுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.